தமிழகம் எங்கும் அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் 24 மணி தர்ணா போராட்டம் தூத்துக்குடி மாவட்டத்தில் இந்த மாவட்ட ஆட்சியர்களுக்கு வந்து தர்ணா போராட்டம் 24 மணி தர்ணா போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து அதாவது புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை அறிவித்த போது நாங்கள் தொடர்ந்து ஒரு 21 ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இளைஞர்களின் வேலைவாய்ப்பு கனவை பறிக்கணும், இளைஞர்களுக்கான அந்த வேலைவாய்ப்பினை வழங்க கோரியும் 21 மாத நிலுவைத் தொகை செவன்த் பே கமிஷன் போதும், அதாவது ஏழாவது உதவிக்குழுவின் போது எங்களுக்கு வழங்கப்படாமல் இருந்த 21 மாத நிலுவைத் தொகையை வழங்க கோரியும், மேலும் தனி அடிப்படையிலான பணியிடங்களை வந்து 25% இருந்து 5% குறைத்ததை அதை மீண்டும் வந்து 25% வழங்க கோரியும், தொடர்ந்து 40 ஆண்டுகளாக போராடி இருக்கும் சத்துணவு ஊழியர்களின் காலமுறை ஊதியத்தை வழங்க கோரியும், காலை உணவு திட்டத்தை சத்துணவு ஊழியர்களுக்கு திரும்ப வழங்க கோரியும், தொடர்ந்து நெடுஞ்சாலைத்துறை பணியாளர்களின் 41 மாத பணி நீக்க காலத்தை பணிக்காலமாக அறிவிக்க கோரியும் தொடர்ந்து போராட்டங்களை நாங்கள் கையில் எடுத்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து எல்லா மாவட்ட தலைவர்களையும் போராட்டம் நடத்தியிருக்கிறது. இந்த போராட்டங்கள் வந்து அனைத்து துறை சங்க நிர்வாகிகளும் இந்த போராட்டத்தில் அனைத்து துறை சங்கங்களும் இந்த போராட்டத்தில் வந்து ஈடுபட்டுள்ளார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த போராட்டம் தொடர்ந்து இந்த போராட்டத்தின் வாயிலாக தமிழக முதலமைச்சருக்கு எச்சரிக்கை விடுக்கிறோம். இந்த போராட்டத்தை எங்களுடைய நியாயமான 10 அம்ச கோரிக்கைகளை முதலமைச்சர் வந்து ஏற்றுக்கொள்ளாவிடில் இதற்கு அடுத்ததாக ஜாக்டோ அறிவித்துள்ள 14/2/2025 அன்று வட்ட தலைவர்களிலிருந்து வட்ட தாலுகா அலுவலரில் வந்து ஆர்ப்பாட்டத்தையும் அதனைத் தொடர்ந்து அதுக்கும் அவர் வந்து செவிசாய்க்காவிட்டால் 25/2 தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் அறிவித்திருக்கும் ஒரு நாள் தற்செயல் விடுப்பு போராட்டமும் அதனைத் தொடர்ந்து ஜாக்டோ அறிவித்திருக்கும் மறியல் போராட்டத்திலும் நாங்கள் முழுமையாக எல்லாரும் பங்கேற்றுக் கொண்டு எங்கள் எதிர்வினையை நாங்கள் காட்ட செய்வோம். ஏற்கனவே வந்து தமிழக முதலமைச்சர் வந்து 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வந்து எதிர்கட்சியார் தலைவராக இருக்கிறோம் சரி, ஆட்சிக்கு வந்த பிறகு வந்து சொன்னாரு, அதாவது தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் கோரிக்கை வந்து நியாயமான கோரிக்கை, உங்க கோரிக்கையை வந்து நான் கண்டிப்பாக கழக ஆட்சி வந்த பிறகு வந்து நாங்க நிறைவேற்றி வைக்கிறோம் சொன்னாங்க. ஆனா அவர் ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டு காலம் ஆகியும் இதுவரை வந்து எந்த கோரிக்கையும் வந்து நிறைவேற்றப்படாமலே உள்ளது. தொடர்ந்து நான் வந்து ஆட்சிக்கு வந்துட்டேன்னா சொல்லையில அவர் சொன்னாரு, நாங்க வந்து உங்களுடைய கோரிக்கைகளை வந்து எனக்கு ஞாபகம் இருக்குது, நான் வந்து மறுக்கவும் இல்லை, மறக்கவும் இல்லை, மறைக்கவும் இல்லை அப்படின்லாம் டைலாக்லாம் சொன்னாரு. Do and die, do or die அப்படின்னு. அது மட்டும் இல்லாம டூ அண்ட் டை நான் நினைவுபடுத்திக்கிறேன் உங்களை எல்லாத்துக்கும். அதனால கண்டிப்பாக உங்க கோரிக்கையில வந்து நாங்க நிறைவேற்றி வைப்போம் அப்படிங்கிறத அவரை எடுத்து சொல்றாரு. ஆனால் இதுவரைக்கும் 4 ஆண்டு காலம் ஆகி இதுவரைக்கும் வந்து எங்களுடைய கோரிக்கை எந்த கோரிக்கையும் நிறைவேற்றப்படாமலே உள்ளது. அது மட்டும் இல்லாம எங்களுக்கும் வந்து நாங்களும் மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். அடுத்து 2026ஆம் ஆண்டுக்கான சட்டமன்ற தேர்தல் வருகிறது. இந்த தேர்தலில் அவர் வந்து ஆளுங்கட்சி தலைவராக உட்கார போறாரா இல்ல எதிர்கட்சி தலைவராக உட்கார போறாங்கிறத அவர் வந்து நினைவில் வைத்துக் கொள்ளட்டும். அதற்கான எதிர்வினையை கண்டிப்பாக காட்டும். ஏன்னா புதிய பென்ஷன் திட்டத்தை வந்து ரத்து செய்யும் ஒரு பெரிய எல்லா தொடர்ந்து பக்கத்துல உள்ள மாநிலங்கள் எல்லாம் அதாவது ஒருங்கிணைக்கப்பட்ட அந்த கூட்டத்துல வந்து கையெழுத்து போட்டிருக்காங்க. அது அப்படி இருந்தும் அவங்க அந்த அந்த ஒருங்கிணைப்பு குழுல இருந்து பணத்தை வாங்கி செஞ்சுதான் அவங்க வந்து பழைய பென்ஷன் திட்டத்தை அறிவிக்கணும். அவங்களே வந்து பழைய பென்ஷன் திட்டத்தை அறிவிச்சாங்க. நாங்க இது வரைக்கும் வந்து அந்த ஒருங்கிணைப்பு இதுல வந்து பிஎஃப்ஆர் வந்து நாங்க கையெழுத்தே போடல. அப்படி இருந்து இவர் வந்து இந்த பழைய பென்ஷன் அறிவிக்க மறுக்கிறாரு. தொடர்ந்து நாங்க கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். இப்பயும் வந்து என்ன செய்யணும், சின்ன பிள்ளைக்கு மிட்டாய் கொடுத்து காட்டுற மாதிரி வந்து நாங்க வந்து குழு அமைக்கிறோம். அந்த குழு அமைச்ச பிறகு வந்து அந்த முடிவை வந்து ஒரு 9 காலம் வந்து அந்த அறிக்கையை கொடுப்பாங்க. அந்த அறிக்கையை கொடுத்த பிறகு நம்ம முடிவு செய்யறோம் சொல்றாரு. இவர் கொடுக்கிற குழு வந்து அறிக்கை கொடுக்கறதுக்கு ஏற்கனவே கொடுத்த குழு வந்து அறிக்கை வந்து அது என்ன ஆச்சுன்னே தெரியல. ஏகப்பட்ட குழு ஒவ்வொரு ஆட்சி மாறையில ஒவ்வொரு குழுவா போட்டுருக்காங்க. இவர் ஆட்சியில வந்து இப்ப ஒரு குழுவை போட்டுருக்காரு. இந்த குழு வந்து 9 ஆண்டுகள் கழித்து ஒரு அறிக்கையை கொடுக்குறாங்க. அது கூட தேர்தல் நடத்தை விதிகள் 2024 சட்டமன்ற தேர்தலுடைய நடத்தை விதிகள் வந்து வந்துவிடும். அதுக்கப்புறம் அவ்வளவுதான். இதே கதையைத்தான் ஒவ்வொரு ஆட்சியாளரும் சொல்லிட்டே போவாங்க. ஆனா இனியும் நாங்க ஏமாறதுக்கு நாங்க யாரும் சின்ன பிள்ளைகள் இல்ல. எங்களுக்கு ஏற்கனவே வந்து சின்ன வயசுல எல்லாருக்கும் காது குத்தியாச்சு. அதனால இனிமே நாங்க ஏமாற போகுதுன்ட்டு அதனால தொடர்ந்து எங்களுடைய போராட்டங்களை வந்து நாங்க நடத்தி கொண்டுதான் இருப்போம். இந்த போராட்டங்களின் வாயிலாக தமிழக முதலமைச்சருக்கு எச்சரிக்கை செய்கிறோம். இந்த போராட்டத்தின் வாயிலாக அவர் வந்து இந்த கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் 2026 ஆண்டு தேர்தல் அவருக்கு வந்து ஒரு எதிர்வினை காட்ட தமிழக அரசு சங்கம் எச்சரிக்கையோடு இதை வந்து இங்க வலியுறுத்திவிடும்.
பேர் மேடம்.
உமாதேவி, மாவட்ட செயலாளர், தமிழ்நாடு அரசு சங்கம்.
இருங்க.